இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் அடுக்கு மல்லி அறுவடை பண்ணிக்கலாம். கீழே இருக்கிற பூவெல்லாம் பறித்து என்னோடய தெரிஞ்சவங்களுக்கு கொடுத்துட்டேன். அவங்க பண்ணாரிக்கு போகிறேன் அப்படின்னாங்கன்னு சரி கொடுத்துட்டேன். இப்போ இங்கே இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பூ அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி எந்தெந்த செடியில் பூ இருக்கோ அதை மாத்திரம்தான் அறுவடை பண்ண போகிறேன். அப்புறம் இதுக்கு என்ன எருவு கொடுத்தேன் அப்படிங்கிறதையும் சொல்ல போகிறேன். அடுக்கு மல்லி வந்து கட் பண்ணி விட்டு ஒரு 10-20 நாளைக்குள்ளே எருவு, கழுநீர் தண்ணி இதெல்லாம் மாற்றி மாற்றி கொடுங்க. அப்புறம் தளிர் எடுத்து நல்லா மொட்டுக்கள் வைக்கும். மெயின் வந்து இது இப்போ மல்லி சீசனுங்கிறதுனால இப்போ கட் பண்ணி விட்டால் கூட நல்ல ஒரு டைமுக்கு நல்ல பூக்கள் கொடுக்கும். கட் பண்ணி விட்டுட்டு கழுநீர் தண்ணி கொடுங்க. ஒரு ஜக்கு கழுநீர் தண்ணின்னா ஒரு 2 ஜக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி கொடுங்க, நல்லா வரும். மெயின் வந்து இந்த சீசனில் மல்லி முல்லை, அப்புறம் ஜாதி முல்லை, இந்த மாதிரி எல்லாம், ஜாதி முல்லை இல்லை, இந்த இருவாச்சி மல்லி, இதெல்லாம் நல்லா கட் பண்ணி விட்டோம்னா நல்லா வரும். ஆட்டோட தொழு உரம் இருந்தாலும் கொடுக்கலாம். நல்லா மக்கி போனது ஒரு 6 மாதம் நல்லா மக்கினதாக இருந்தால் கொடுங்க. அன்றைக்கே போட்ட சாணமெல்லாம் வேண்டாம், கொடுக்க வேண்டாம். அது ஈட்டு வரும், செடி வேருக்கு செட் ஆகாது, இறந்துரும். எனக்கு இங்கிலீஷ்லலாம் அவ்வளோக்கா சொல்ல தெரியாது. இங்கே என்ன பண்ணுறேனோ அதை அப்படியே சொல்கிறேன். பார்த்திங்களா எவ்வளோ பூக்கள். இப்போ இது கட்டினோம்னா ஒரு அரை முழத்துக்கு பக்கமாகவே வருங்க. போன வருஷம் நான் இந்த அடுக்குமல்லி போன வருஷம் அப்புறம்தான் வச்சேன். கீழேருந்து கொண்டாந்து பதியம் போட்டு அந்த பதியம் போட்ட வீடியோ கூட போட்டிருக்கேன். பதியம் ஒரு ஷார்ட்ஸ்லேயே இதிலே போட்டிருப்பேன். பதியம் ஒரு குச்சி மாதிரி கொண்டாந்து 2-3 வளைச்சி விட்டு பதியம் போட்டேன். முளைச்சி நல்லா தளிர் எடுத்து வந்துருச்சு. அதுக்கப்புறம்தான் வச்சேன். போன வருஷம் இதே மாதிரி தான் இந்த இருவாச்சி மல்லி அவ்வளோ பூக்கள் வந்துச்சு. நான் சீசனுக்கு நல்லா கட் பண்ணி விட்டு எருவெல்லாம் கொடுத்தேன். இந்த வருஷம்தான் கொஞ்சம் சீசனுக்கு முன்னாடியே கட் பண்ணி விட்டுட்டேன்னா அது என்னாச்சு, ஒவ்வொரு மொட்டாக பிடிச்சிருச்சு. அப்புறம் ஒவ்வொரு தளிராக ஒவ்வொரு தளிராக எடுத்துகிட்டே இருக்குது, ஒவ்வொரு மொட்டாக வச்சுட்டே இருக்கா. அந்த தளிரை வந்து கட் பண்ணுறதுக்கு எனக்கு மனசே வரமாட்டேங்குது. அதனால் அப்படியே விட்டுட்டேன். அதுலேயும் இப்போ நல்லா தளிர்கள் நிறைய எடுத்துகிட்டு மொட்டுக்கள் வச்சுருக்கு. இப்போ பாருங்கள், பூத்த பூ மாதிரிதான் எல்லாத்தையும் பறிச்சிருக்கேன். இன்னும் மொட்டுக்கள் எல்லாம் இருக்குது. சாயங்காலம் பறித்தாலும் ஒரு கா முழத்துக்கு பக்கமாக வரும். இல்லை கோர்த்து வச்சாலும் ஒரு ரவுண்டு வரும். அவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது அடுக்கு மல்லி. அடுத்தது இருவாச்சி மல்லி.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இருவாச்சி மல்லியில் பாருங்கள், அப்போது கட் பண்ணி விட்டது கொஞ்சம் முன்னாடியே கட் பண்ணி விட்டேன்னு சொன்னேன் இல்லைங்க. ஒவ்வொன்று ஒவ்வொன்று தளிர் எடுத்திருக்கு, மொட்டுக்கள் வச்சுட்டு தான் இருக்குது. இந்த அடுக்கு மல்லி மாதிரியே கட் பண்ணி விட்டுருந்தா அதே மாதிரி பூக்கள் கொடுத்துருக்கோம். போன வருஷம்லாம் அவ்வளோ பூ அறுவடை பண்ணேன். நீங்கள் வேணால் பழைய வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். பார்த்தீங்களா, இன்றைக்கி இருவாச்சி மல்லியிலையும் இவ்வளோ பூக்கள் இருக்குது. பாரிஜாதம் ஒன்று. அப்புறம் இங்கே இருக்கிற செடிங்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. இன்றைக்கான டேபிள் ரோஸ் இங்கே பார்த்தீங்களா, இந்த ரோஸ்லேருந்து மிக்ஸ் ஆகிருக்கு, கொஞ்சம் லைட் ரோஸு. அப்புறம் மஞ்சள் கலர் செம்பருத்தி, இது நல்லா இருக்குது. கத்திரிக்காய் நேற்று தான் அறுவடை பண்ணாங்க. இன்றைக்கும் கொஞ்சம் இருக்குது காய், ஆனால் அறுவடை பண்ணல, நாளைக்கு பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் இருக்குது, முள்ளு கத்திரி ஒரு 5-6 காய் இருக்குங்க. ஒரு பேபி செம்பருத்தி ஒரு 2 இருக்குது. நேற்று வந்து முல்லைப்பூ மொட்டுக்கள் எல்லாத்தையுமே பறிச்சுட்டேன். இன்றைக்கி மொட்டுக்கள் தான் ஒவ்வொரு கொத்து இருக்குது. இதுவும் அப்படி தான் கட் பண்ணி விட்டுருந்தா நிறைய பூத்துருக்கும். நான் தான் கட் பண்ணி விடல. அதே மாதிரி தான் ஒவ்வொரு வந்துட்டுருக்குன்னு விட்டுட்டே. இதில் எல்லாத்துலேயும் ஒவ்வொரு பூ இருக்குது, பறிச்சுக்கலாம். இந்த சாம்பல் செடிங்களுக்கு போடுற கொண்டு வந்தது அது அப்படியே இருக்குங்க. இந்த டேபிள் ரோஸ் பாருங்கள், இன்றைக்கி அவ்வளோ பூக்கள் பூத்துட்ருக்கு. ஃபஸ்ட்டு அடுக்கு சங்குப்பூ பறிச்சுக்கலாங்க. அடுக்கு அடுக்குனே வருது, வெறும் சங்குப்பூ. இப்போ பறித்த பூவெல்லாம் கொஞ்சம் சாமிக்கு போட்டுட்டு ஒரு கொஞ்சமாக கட்டி நானும் வச்சுட்டு கோயிலுக்கு போகணும். அப்புறம் இந்த மஞ்சள் காஷ்மீர் ரோஸு ஒரு மாதிரியாக மஞ்சள் கலராக மாறிடுச்சு. ரொம்ப நாளாக இருக்குது, ஒரு 3-4 வருஷமாகவே இருக்குது. இன்றைக்கி அடிமையும் ஒரு 2 இருக்குது, ஒரு பூ கீழே விழுந்துருச்சுங்க பார்த்தீங்களா. ஆனால் என்ன, ரோஸ் மாத்திரம் வெயில் காலத்துக்கு தாங்கலை, கொஞ்சம் பூவெல்லாம் கம்மியாயிருச்சு, பூக்களும் ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. உங்கள் செடிங்கெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இல்லை என் செடி தான் இப்படி இருக்கா, இல்லை எல்லார் செடியும் நல்லா இருக்கா, எனக்கு தெரில, கொஞ்சம் சொல்லுங்கள். இல்லை வெயிலுக்கு தான் இப்படி இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
அவ்வளோதான், இன்றைக்கான பூக்கள் அறுவடை முடிஞ்சி. அவ்வளோதாங்க. இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ பூ கிடச்சிருக்கு. என்னோடய சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Happy gardening friends, bye.